Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு சுடிதார் டாப்பில் நெக் பேட்டர்ன் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் பேட்ச் ஒர்க் வச்சு நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்துட்டு நான் லைனிங் வந்துட்டு சுடிதாருக்கு கட் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட நெக்கோட டீப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6.5 இன்ச்சஸ் இருக்குது. ஸோ நான் 6.5 இன்ச்சஸ் மார்க் பண்ணியிருக்கேன். அதிலிருந்து ஒரு 3/4 இன்ச்சுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் அந்த நெக் ஷேப் ரவுண்ட் ஷேப்பை நீங்கள் மார்க் பண்ணணும். நான் அதுக்கு கீழே ஒரு திலகம் ஷேப் வரா மாதிரி அந்த திலகத்தில் பாதி, அதாவது முக்கால் பாகம் மட்டும் பேட்ச் வரா மாதிரி நான் வந்து இது பண்ணியிருக்கேன். அங்கேருந்து நீங்கள் திலக ஷேப் பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் அது பேட்சால் கவர் ஆகிடும். அவங்களோட நெக்கு டிப்த்து மட்டும் 6.5 இன்ச்சஸ் தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு மட்டும் தான் பேட்ச் வைக்க போகிறீங்க. நான் இதை கட் பண்ணி எடுத்துட்டேன் நெக்கோட பேட்டர்னை. இப்போது லைனிங்கில் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம் இல்லைங்களா, இதை வந்து நீங்கள் ஒரிஜினல் டாப்போட மெட்டீரியலில் நீங்கள் அதை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, அதை தச்சிருங்க. இப்போ நம்ம வந்துட்டு அதோட கேன்வாஸில் கட் பண்ணுறது பார்த்துடலாம். நான் இப்போ கேன்வாஸை டபுளாக மடித்து வச்சுருக்கேன். பாருங்கள், ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் அது மேலே இந்த லைனிங் டாப்பை ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. இது கரெக்டாக ஃபோல்டோடு வச்சு கரெக்டாக ப்ளேஸ் பண்ணுங்கள். ப்ளேஸ் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டு எப்படியும் ஒரு 1.5 இன்ச்சஸ் கீழே எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி ப்ளேஸ் பண்ணுங்கள். கரெக்டாக அதோட மார்ஜினுக்கு ப்ளேஸ் பண்ணாதீங்க. இது ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதோட அந்த ஷேப்பை, அந்த நெக்கோட ஷேப்பை நான் அப்படியே ட்ரா பண்ணிக்கிறேன். எக்ஸாக்டாக அதோட கரெக்டான நெக்கோட ஷேப்பை நான் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போ ட்ரா பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இதுக்கு வந்துட்டு ஒரு 1 or 1.5 இன்ச்சுக்குள்ளே, அதாவது 1.25 இன்ச் இருந்தாலும் ஓகே, நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. எக்ஸஸ் விட்டு கீழே வரைக்குமே அந்த 1.25 இன்ச்சு மேலே எடுத்திங்கன்னா அதே தான் கீழேயும் இருக்கணும். ஸோ நான் மார்க் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இதை நான் கட் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் வந்து இதை லைனிங்கில் போட்டு நீங்கள் சாரி லைனிங் வேண்டாம், நீங்கள் இது பேண்ட்டோட மெட்டீரியல் இருக்கும் இல்லைங்களா, ஸோ ஆப்போசிட் கலர், அந்த டாப்புக்கு என்ன ஆப்போசிட் கலர் கொடுக்க போகிறீங்களோ அதில் நீங்கள் போட்டு நல்லா அயன் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் லைனிங்கை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிட்டேன் அதோட ஒரிஜினல் மெட்டீரியலில். ஸோ இது நீங்கள் பேக் சைடு எடுத்துக்கோங்க. நீங்கள் பேக் சைடில் வச்சு தான் வந்துட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணி ஃப்ரண்ட்டில் எடுக்க போகிறீங்க. ஸோ அதுக்காக பேக் சைடில் தான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த கேன்வாஸை நம்ம அயன் பண்ணி எடுத்தோம் இல்லைங்களா, அதோட கார்னரெல்லாம் வந்து அன்ஈவனாக இருக்கும். ஸோ நம்ம 1/4 இன்ச் விட்டு கட் பண்ணோம் இல்லையா, ஸோ அதெல்லாம் நீங்கள் உள்ளுக்கு மடித்து இப்படி ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க.
இப்போ நீங்கள் இதை வந்து பேக் சைடில் வச்சு இப்போ நீங்கள் ஸ்டிச் போடணும். ஸோ நீங்கள் அதை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மெட்டீரியலோட ஃபஸ்ட்டு ப்ளேஸ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எங்கேருந்து ப்ளேஸ் பண்ணணும்னா கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த திலக ஷேப் கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கார்னர் தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ளேஸ் பண்ணணும். அதை ஃபஸ்ட்டு ப்ளேஸ் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த கார்னரை ப்ளேஸ் பண்ணி நீங்கள் ஒரு பின் போட்டுட்டு அதுக்கப்புறமா லெஃப்ட் சைடு அண்ட் ரைட் சைடை நீங்கள் ப்ளேஸ் பண்ணி அங்கே பின் போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் இது வந்து குவார்டர் இன்ச்சில் வந்துட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த கார்னர் வரச்ச கரெக்டாக அந்த கார்னரில் ஊசியை நிறுத்திட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டிச் போடுங்க. அந்த கார்னர் கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நெக்கோட ஷேப் வந்துட்டு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா குவார்டர் இன்ச்சு ஸ்டிச் போட்டுட்டு அந்த கார்னருக்கு அப்புறம் அந்த பெண்டுக்கு வர இடத்தெல்லாம் நான் நல்லா நாச் போட்டுக்கிறேன். நீங்கள் அப்படி நாச் போடும்போது தான் வந்துட்டு அந்த பெண்டெல்லாம் உங்களுக்கு கரெக்டான ஒரு ஷேப்பில் இருக்கும். இல்லைனா அப்படியே ஒரு மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஸோ அங்கே நல்லா நாச் போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் உள்ளுக்கு தைச்சிங்க இல்லையா, ஸோ அதை வெளியே திருப்பணும். நான் அப்படி திருப்பும்போது இந்த கார்னர் வரும்போது ஏதாவது ஷார்ப்பான ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் வச்சு நீங்கள் உள்ளுக்கு அதை ப்ரெஸ் பண்ணி விட்டீங்கன்னா அந்த ஷார்ப்னஸ், அந்த நெக்கோட அந்த ஷார்ப் வருது பார்த்தீங்களா, அது ரொம்ப அழகாக வெளியே வரும். ஸோ நீங்கள் பண்ணும்போது பார்த்து பண்ணுங்கள், கிழிச்சிடாமல். இப்போ நான் அதை எடுத்து விட்டுட்டேன். எடுத்து விட்டுட்டு இந்த கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நல்லா இந்த கார்னரில் ஒரு ஸ்டிச் போட்டுருணும். இப்போ நம்ம ஃபுல்லாக நெக்கு ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணி நம்ம ஸ்டிச் போட்டாச்சு. ஸோ இந்த பேட்சை நம்ம வந்து ப்ளேஸ் பண்ணுற இடத்துல நான் ஒரு லேஸ் வச்சுக்கிறேன். இப்போ நம்ம லேஸ் வைக்கிறதுனால அந்த பேட்சே வந்துட்டு கொஞ்சம் கிராண்டாக இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியும். ஸோ நான் வந்துட்டு அங்கே இந்த மாதிரி ஒரு கோட்டா பட்டியில் இருக்க ஒரு சின்னதாக ஒரு லேஸ் வச்சுக்கிறேன். நெக்கு ஃபுல்லாகவே இந்த லேஸ் வச்சு நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சென்டரில் இருக்க பேட்ச் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், ஃபினிஷிங் பண்ணிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் உங்களுக்கே கொஞ்சம் லுக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம சென்டரில் இருக்க அந்த பேட்சை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் இது வந்துட்டு லென்த்து வந்து 6.5 இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். தென் வந்து வித்து வந்துட்டு 4 3/4 எடுத்திருக்கேன். சரிங்களா? ஸோ இது ஒரு நார்மல் ஒரு துணி தான். இதை நம்ம பேட்ச்க்காக ரெடி பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி க்ராஸாக ஃபோல்ட் பண்ணி வைக்கிறேன். இதே மாதிரி நான் நிறைய துணி ரெடி பண்ணியிருக்கேன். ஒரே அளவில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி க்ராஸாக ஒன்று மேலே ஒன்று ப்ளேஸ் பண்ணிக்கோங்க மடித்து. அதோட வித்து பார்த்தீங்கன்னா அந்த குவார்டர் இன்ச் விட்டிங்கன்னா அடுத்த துணி வைக்கும்போது அதே குவார்டர் இன்ச் விட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சுக்கோங்க. நல்லா ப்ளேஸ் பண்ணிட்டதுக்கப்புறமா நீங்கள் ஒரிஜினல் மெட்டீரியல் மேலே வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவு போதுமா இல்லை இன்னும் துணி வைக்கணுமான்னு சொல்லிட்டு அந்த பேட்ச்க்கான லென்த்து கிடைக்கும். இப்போ நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். நான் வச்சுட்டேன். இப்போ எனக்கு வந்து நெக்கோட டீப் கொஞ்சம் லென்த்தாக இருக்கனால நான் அங்கே ஒரு மெட்டீரியல் வச்சு அதை க்ளோஸ் பண்ணுற மாதிரி நான் வச்சுருக்கேன். அவ்வளோதான், எனக்கு இது போதும். ஸோ நான் இதை வந்துட்டு ரெடி பண்ணிக்கிறேன். இதை நல்லா நீங்கள் அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிட்டீங்கன்னா அந்த மடிப்பு அப்படியே இருக்கும் கலையாமல். பின்னாடி வந்து அந்த பேட்சை வந்துட்டு தெரியாமல் இருக்கணும் இல்லையா, நிறைய துணி அடுக்குனதுனால. ஸோ நான் அதுக்கு நார்மலாக ஒரு துணி எடுத்து நெக்கை அந்த மார்க் பண்ணிக்கிறேன். பேட்சை மார்க் பண்ணிவிட்டு தென் 1 இன்ச்சுக்கு வெளியே அவுட் சைடும் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த வெளியே விட்டுருக்க துணிக்கும் நான் ஸ்டிச் போட்டிருக்கேன். ஸோ நம்ம பேட்ச் வச்சதுக்கப்புறமா அது எக்ஸஸ் கட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுன்றதுனால நான் அதை ஸ்டிச் போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு 6.5 இன்ச்சஸ் வருதான்னு சொல்லிட்டு. இல்லைன்னா கொஞ்சம் பேட்சை மேலே ஏற்றி அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கணும் நீங்கள். நான் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டேன். எனக்கு 6.5 இன்ச்சஸ் வருது. இப்போ நீங்கள் இந்த கார்னரில் ஸ்டிச் போடணும். நான் இப்போ அந்த கார்னர் ஸ்டிச் போடும்போதே அங்கேயும் லேஸ் வச்சு அட்டாச் பண்ணி ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கிறேன். ஏன்னா எனக்கு அப்போ தான் இன்னும் கொஞ்சம் எனக்கு அந்த பேட்ச் வச்சதுக்கும் சரி இந்த மெட்டீரியலும் சேமாக இருக்கனால எனக்கு ஹைலைட்டாக தெரியணுன்றதுக்காக நான் அங்கேயும் வந்துட்டு இந்த லேஸ் வச்சுக்கிறேன். லேஸ் வச்சு நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ நான் ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நீங்கள் பேக் சைடு திருப்புனீங்கன்னா உங்களுக்கு அங்கே நிறைய துணி வச்சு பேட்ச் வச்சதுனால உங்களுக்கு கொஞ்சம் நல்லா பல்ஜாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை வந்துட்டு அந்த செகண்டாக போட்டு பார்த்தீங்களா அவுட் சைட் ஸ்டிச்சு, அதுக்கு கிட்ட நீங்கள் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இது எக்ஸஸ் தான். ஸோ இது நம்மளுக்கு தேவையில்லை இல்லையா. ஸோ நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த கார்னர் வர்றதுலேயும் வந்துட்டு நான் வந்துட்டு அதாவது க்ராஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வெளியே எனக்கு அவுட் சைடு அது தெரியுதுன்றதுனால அந்த ரெண்டு சைடுமே நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட அவுட்லுக். ரொம்ப நல்லா இருக்கா? இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.